அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இரண்டாவது அத்தியாயம் இர்ஃபான் ஞானம். குந்து கன்சன் மஹ்ஃபியா ஃப அஹ்பப்து அன் உஇரஃப ஃப ஹலக்துல் ஹல்க. நான் மறைந்த பொக்கிஷமாயிருந்தேன், அப்போது நான் என்னை எடுத்துக்காட்ட விரும்பினேன், அதனால் நான் படைப்பினங்களை படைத்தேன். அதாவது நான் கண்ணுக்கு புலப்படாத அருவாகவிருந்தேன், அப்போது நான் தோற்றம் பெற விரும்பினேன், அதனால் நானே என்னிலிருந்து பல வகை படைப்புகளாய் வெளியானேன் என்பதாகும். அவ்வலுத்தீனி மஅரிஃபத்துல்லாஹ், மார்க்கத்தில் முந்தியது அல்லாஹ்வை பற்றி அறிதலாகும். மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு, தன்னை அறிந்தவன் நிச்சயமாக தன் இறைவனை அறிந்தவன் எனவும் கூறப்படுவதால் இறைவனை பற்றி அறியும் ஞான அறிவு ஒன்று இருப்பது புலப்படுகிறது. இப்படியெல்லாம் வெட்ட வெளிச்சமாக கூறப்பட்டிருக்கும் போதும் சிலர் தங்களுக்கு ஷேக் பட்டத்தை சூட்டிக்கொண்டு மேடைகளில் ஏறி ஞானம் என ஒன்றில்லை என வாய்கிழிய பிரசங்கம் செய்வது வெட்கக்கேடேயாகும். சிலர் தங்களை பகுத்தறிவாளர்களாக கூறிக்கொண்டு தங்கள் முன்னாலும் பின்னாலும் கொம்பும் வாலும் போல் நீண்ட நெடிய பட்டங்களை சுமந்து கொண்டு சிறிதும் ஹதீசுகளை பற்றியே விளங்காமல் தங்கள் மனதுக்குட்பட்டதை அப்படியே வேதம் என நினைத்து காரண காரியங்களின்றியும் ஆயும் திறமையின்றியும் ஹதீசுகளின் தன்மைகளை விளங்கிக் கொள்ளாமல் அது மௌலூ, இது ஹதீஸ் அல்ல, அது கட்டுக்கதை என்றெல்லாம் பிதற்றுகின்றனர். அப்படி பிதற்றுவோர் உசூல் ஹதீஸின்படி அந்த நூல்களிலிருந்து சரியான ஆதாரம் காட்டாமல்
நாம் எவர் கூறும் பித்தையும் பிதற்றலையும் ஏற்றுக்கொள்ளோம்.
ஆதலால் அந்த ஹதீசுகளின்படி நாம் செயலாற்றுவோம், அவற்றை வெளியிடவோ தயங்க மாட்டோம். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் Mowlana அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு ஸஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.